தான். நாய்க்கு தெரிந்தது கூட மனிதனுக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரியுமா? நாய் தான் உண்ட உணவு செரிக்கலைன்னா அருகம்புள்ள கடிச்சு தின்னுட்டு எங்கேயாவது கக்கி வச்சிருக்கோம். பிள்ளையாருக்கு இன்றியமையாத வழிபாட்டு முறையை முன்னோர் கற்பித்தார்கள். அது பிள்ளையாருக்காக இல்லை, எல்லாம் தவறாகவே புரிந்து கொண்டோம். பிள்ளையாருக்காக அல்ல, நமக்காக. என்னது? தோப்பு கரணம். இப்ப யாராவது முறையா தோப்பு கரணம் போடுங்க. நிறைய பேருக்கு நுரையீரல், இதயம் தடை. ஏன் தடை வருகிறது? ஹார்ட் அட்டாக் ஏன் வருது? நிறைய பேருக்கு எப்ப ஒரு மனிதனுடைய இயல்பான வயிற்று முறை நம்மை அறிந்தோ அறியாமலோ கொஞ்சம் முன்னாடி அடிவயிறு வந்துருச்சுன்னா நிச்சயமா நீங்கள் நோயுடையவர்கள் தான். அதுல யாரும் தப்பிக்கவே முடியாது. அது மருத்துவர் இருக்காரு, சிரிக்கிறாரு, அது உண்மையா தான். நீங்க எப்ப அடி தொந்தி வருதோ, தொந்தின்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா உங்களுக்கு நோய் இருக்கிறது என்றது பொருள். என்றைக்கு உங்களுடைய உடலில் வயிற்றில் கழிவு என்பது முழுமையாக அகலவில்லையோ அப்போது அந்த உண்ட உணவுப் பொருளினுடைய கழிவினால்தான் நோயினுடைய தாக்கம். இதை நினைத்துக் கொள்ளுங்கள். முதல்ல அருகம்புள்ள நம்முடைய மக்கள் பயன்படுத்தினதுக்கான முதல் காரணமே குருதியை தூய்மைப்படுத்துவது, ரத்தத்தை சுத்தப்படுத்துவது அந்த அருகம்புல் தான். நாய்க்கு தெரிந்தது கூட மனிதனுக்கு சரியா தெரியல. உங்களுக்கு தெரியுமா? நாய் தான் உண்ட உணவு செரிக்கலைன்னா அருகம்புள்ள கடிச்சு தின்னுட்டு எங்கேயாவது கக்கி வச்சிருக்கோம். எப்போதுமே செரிக்காத உணவை செரிக்க செய்வது அந்த அருகம்புல். உங்களுடைய அடிவயிற்றில் ஏற்படக்கூடிய வெப்பத்திற்கு தடையாக வெப்பத்தை நீக்கி குளிர்ச்சி தன்மை கொடுப்பது அந்த அருகம்புல். நான் வந்து கோபிச்செட்டிப்பாளையத்துக்கு பக்கத்தில் இருக்கிற கொடிவேரிங்கிற ஊர்க்காரன். அதாவது வீரப்பங்காட்டுக்கு பக்கத்துல, பண்ணாரி பக்கத்துல. வீரப்பங்காட்டுன்னா எல்லாருக்கும் தெரியும், அதனால சொல்றேன். கொங்கு நாட்டுக்காரன். எங்க ஊர்ல வயல்வெளிக்கு காலையில போனாங்கன்னா போகும்போது பாதை ஓரத்துல இருக்கக்கூடிய அந்த வயல்ல வரப்போரத்தில் இருக்கக்கூடிய அருகம்புல்லை எடுத்து அப்படியே தண்ணி பாய்ஞ்சிட்டு இருக்கும். பாயற தண்ணியில நல்லா கழுவிட்டு அருகம்புல்லா இருக்கட்டும், கீழா நெல்லி, கீழா நெல்லி தெரியுங்களா? மஞ்சக்காமாலை கொடுக்குறாங்களே கீழா நெல்லி. வள்ளலார் அதெல்லாம் சொல்றாரு. ஆனா நம்ம வந்து ஆறாம் திருமுறைக்கு பிறகு போகவே இல்லையே. ஆறாம் திருமுறையிலே பாதியில் நிற்போம், அஞ்சு திருமுறையோட நிறுத்திக்குவோம்.
அவர் உரைநடையில் எழுதுனது மருத்துவத்திற்காக எழுதின உரைநடை பகுதியை பெரும்பாலும் அவர் எழுதியிருப்பாரான்னு கேட்பாங்க. அவர் எழுதின கடிதங்களை பல பேர் படிச்சிருக்க மாட்டாங்க. அவருக்கு எழுதப்பட்ட கடிதங்களும் படிச்சிருக்க மாட்டாங்க. அவர் கொடுத்த விடைகளுக்கான கடிதம் எல்லாமே புத்தகம் வந்திருக்கு. நம்ம கிட்ட அஞ்சு திருமுறை தான் முழுமையா இருக்கும். ஆறாம் திருமுறை இருக்கிறதே பெரும்பாடா இருக்கும். ஆறு திருமுறை இருக்கும். அப்படி பூசை நம்ம செய்யறதுக்கு வச்சிருக்கோம், படிக்கிறதுக்கு. வள்ளலாரை படிக்க வேண்டும். அதாவது இப்ப அந்த அருகம்புல், அந்த அருகம்புல்லை சாப்பிட்டு விட்டு வழிபாட்டு முறையிலும் நாம் சரியான இயற்கை முறையை பின்பற்றினோம். ஆனா வழிமுறை நடைமுறையில இல்லை. என்ன என்ன செய்யறோம்? பிள்ளையாருக்கு இன்றியமையாத வழிபாட்டு முறையை முன்னோர் கற்பித்தார்கள். அது பிள்ளையாருக்காக இல்லை, எல்லாம் தவறாகவே புரிந்து கொண்டோம். பிள்ளையாருக்காக அல்ல, நமக்காக. என்னது? தோப்பு கரணம். இப்ப யாராவது முறையா தோப்பு கரணம் போடுவீங்களா? சின்ன பையங்களை கூப்பிட்டு கூட சொல்லுங்க, இல்ல எனக்கு தோப்பு கரணம் நான் போடுறேன், சரியா போடுங்க. எத்தனை பேர் போடுவீங்க? போட முடியாது. இரண்டு காதுகளையும் நீங்க ரெண்டு கையில பிடிச்சு இந்த காதினுடைய கீழ்த்தளத்தை இழுத்த பின்னாடி தான் நேரா உட்காரணும், நேரா எழுந்துக்கணும். நாம பிள்ளையாருடைய வழிபாட்டுல ஆ ஓடுகிற ஓட்டத்துல நமக்கு வரக்கூடிய விரைவுல அப்படி பார்த்துட்டு இப்படி இப்படி போட்டு ஓடி போயிடறோம். நம்ம நீங்க அந்த மாதிரி தோப்பு கரணம் போட்டிருந்தா நிறைய பேருக்கு தொந்தியே வந்திருக்காது. முட்டி இப்படி வழி எடுத்துக்கவே எடுத்துக்க. முறையாக தோப்பு கரணம் போட்டிருந்தா நீங்க வழிபாட்டு முறைன்னு சொன்னீங்களே தவிர அது உடலுக்கானதுன்னு யாரும் சொல்லிக் கொடுக்க, அதனால அந்த தவறு ஏற்பட்டது. இனிமேல் நீங்க முயற்சி செய்யுங்க. பெரியவங்களுக்கு கொஞ்சம் கடினமா இருக்கும், ஆனா யாருக்கும் வராதுன்னு சொல்லாதீங்க. எண்பத்தி மூன்று எண்பத்தைந்து அகவை முடிந்த ஒரு முதியவர் கூட ஒரு கால் இல்லாத போது கூட, ஒரு கை இல்லாத போது கூட இமயமலையை ஏறி இருக்கிறார். அதனால நாம முயற்சி செய்யல, பயிற்சி செய்யல, இதெல்லாம் செய்யல. இது போல ஒவ்வொன்றுக்கு நிறைய இருக்கு. இதெல்லாம் வேற வேற இடத்துல பேசிக்குவோம். இயற்கை.